Thanjavur மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி முளைக்க தொடங்கியிருப்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள மாங்குடி குடமங்கலம் பகுதியில் சுமார் 100 ஏக்கருக்கு மேல் சம்பா பருவ நெற்பயிர்களை விவசாயிகள் பயிரிட்டிருந்தனர். நன்கு விளைந்து அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த இந்த நெற்பயிர்கள் கடந்த 2 நாட்களாக பெய்த மழையால் தண்ணீரில் மூழ்கின. தண்ணீரை வடிய வைக்க விவசாயிகள் தங்களது சொந்த செலவில் வடிகால் வாய்க்காலில் மண்டி கிடக்கும் ஆகாய தாமரை செடிகளை அப்புறப்படுத்தும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
ஒரு 650 ஏக்கர் இப்போ நடவாகி அறுவடை தருவாயில் இருக்குங்க. இந்த நேரத்தில் 2 நாள் மழை பெஞ்சத்தில் முற்றிலும் அறுவடை தருவாயில் உள்ள இந்த 650 ஏக்கர் நிலமும் தண்ணியில் மூழ்கி முளைக்கும் தருவாயில் முளைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த 650 ஏக்கரும் முழுமையாக பாதிப்பு அடைஞ்சிச்சு. ஒரு ஏக்கருக்கு சுமார் 35,000 ரூபா நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். எங்கள் வாழ்வாரமே இல்லாதான் இருக்குது.
மரக்காணம் பகுதியில் தொடர் மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள், நடவு செய்யப்பட்டுள்ள நாற்றுகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. இதனால் வாழ்வாதாரத்தை இழந்திருப்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
காராமணி இந்த மாதிரி உள்ளிட்ட பயிரெலாம் வந்து ரொம்ப பழடைஞ்சிருக்கு நம்ம பகுதியில் உள்ள. அதுவும் பார்த்தீங்கன்னா கழுவலை ஒட்டி உள்ள பகுதி தான் அதிகமாக சேதாரமாக இருக்குது. குறிப்பாக நம்ம வண்டிப்பாளையம், கோட்டிக்குப்பம், நடுக்குப்பம், கேஎன்பாளையம், தெற்குனூர், புதுப்பாக்கம், இது மட்டும் இல்லாமல் அனுமந்த, அது கலையங்குப்பம், இந்த மாதிரி பகுதியில் இருக்கிறதுல அதிகமாக அந்த கழுவலை ஒட்டி உள்ள பகுதி தான் அதிகமான சேதாரம் இருக்குது.
சீர்காழி மற்றும் விளந்திட சமுத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இடைவிடாது கொட்டிய கனமழையால் விளைநிலங்களில் தேங்கிய மழைநீர் வடியாமல் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. வயல்களில் தண்ணீர் தேங்கியிருப்பதால் பயிர்கள் முளைத்து விட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிவிட்டதாக தெரிவித்த விவசாயிகள் இழப்பீடு வழங்குமாறு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.